என் செல்ல குழந்தையே, உனக்கு உதவிகள் செய்வதற்கு யாரும் இல்லை என்று மனம் வருந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கு உதவி செய்ய போவது யார் என்பதனை அடையாளம் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இவரால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது ஒன்று நடக்கத்தான் போகின்றது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நீண்ட காலமாக தவித்து நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்று உனக்கு தெளிவினை கொடுக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் நாம் செய்கின்ற செயலில் நமக்கான உதவி ஒன்று மட்டும் ஒருவரிடத்திலிருந்து கிடைத்துவிட்டால் அதன் பிறகு நாம் அதிலே வென்று காட்டி விடலாம், நாம் நினைத்ததை சாதித்து விடலாம் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? அந்த உதவியைத்தான் உனக்கு கொடுக்க ஒருவர் வரப்போகின்றார். என் பிள்ளையே, அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் யாருக்கும் இங்கு மனிதர்கள் உதவி செய்வது கிடையாது. அவர்களுக்கு அப்படி செய்திட மனம் வந்து விடுவதும் கிடையாது. ஏதாவது ஒரு நேரம் உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கான உதவிகள் அதிகமாக கிடைத்திருந்தால் மட்டுமே சரி பரவாயில்லை, நமக்கு இவ்வளவு செய்திருக்கின்றார்கள், நாமும் அவர்களுக்காக ஒரு சிறு உதவியையாவது செய்து கொடுப்போம் என்று எண்ணி செய்வார்கள். அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான உதவி ஒன்று கிடைப்பதற்கான நேரம் கூடி வந்திருக்கின்றது. என் பிள்ளை, இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் தலைகீழாக மாறிவிடும். பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக ஏற்படும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தை உதவியை மற்றவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்காமல் தானே தனக்கான அத்தனை விஷயங்களும் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்பாய். ஆனால் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அப்படியல்ல. யாருடைய உதவியாவது கிடைத்தால் நமக்கு நன்றபடியாக இருக்கும், நமக்கு இந்த நேரத்தில் இந்த உதவி அவசியம் தேவைப்படுகிறது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாயல்லவா? அப்பேற்பட்ட ஒரு உதவியை இங்கு யாரும் உனக்கு செய்யவில்லையே என்று எண்ணிதான் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆபத்து காலத்தில் உதவிக்கு வராவிட்டாலும் நாம் வேதனையிலும் வருத்தத்திலும் இருக்கும் பொழுது நம்மை கண்டு சிரிக்காமல் இருந்தால் போதும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாயல்லவா? ஒருவர் வேதனையில் இருக்கிறார், கஷ்டத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அவர்களுக்கு மேலும் மேலும் வேதனைகளை கொடுத்து விடத்தான் இங்கு எல்லோருமே நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களின் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள். அடுத்தவர்கள் படுகின்ற வேதனையை கண்டால் இவர்களுக்கும் அத்தனை சந்தோஷம் வந்து விடுகின்றது.
இப்பேற்பட்ட மனநிலையிலிருந்து இவர்கள் எல்லாம் மாறிவிட வேண்டும். அடுத்தவனுக்கு சோதனை வரும் பொழுது நீ சிரித்தால் நாளை உனக்கு சோதனை வரும் பொழுது மற்றவர்கள் எல்லோரும் சிரிக்கத்தான் செய்வார்கள் என்பதனை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான அவமானத்தை நாமே தேடிக்கொள்ளக்கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் இது போன்ற மனிதர்களினுடைய உண்மையான முகத்தை நீ பார்த்து கொண்டுதான் வருகின்றாய். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுக்காமல் விட்டதோ அந்த விஷயத்தை கொடுக்கத்தான் இந்த வராகி நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவர் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றார். என் பிள்ளையே, இவர்களிடத்திலிருந்து உதவியை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ அந்த உதவியை பெறுவதற்கு முன்பாக எப்பொழுதுமே மனதிற்குள் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். யார் உதவி செய்தால் என்ன, நிச்சயமாக அவர்களுக்கு நன்றி கடன் நீ பட்டிருக்க வேண்டும். மாறாக அவர்கள் என்ன செய்தார்கள், நாம் எதற்காக இவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. என் பிள்ளையே, இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும் என்றால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து கவனித்து நீ நடந்து செல்ல வேண்டும். கவனம் இல்லாமல் போய்விட்டது என்றால் வாழ்க்கையில் நன்றியுணர்ச்சியும் உன்னை விட்டு சென்றுவிடும். மற்றவர்களும் உன் மீது எப்பொழுதும் நீ செய்த நல்ல விஷயத்திற்காக நன்றியினை காண்பிக்க போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எதனால் அம்மா இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? உனக்கு வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்ற நீ இந்த விஷயங்களை அடைந்துவிட செய்த அத்தனை வழிகளையும் நீ காண வேண்டும். இப்படி உன்னால் காண முடியாமல் போனதனாலோ என்னவோ இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உனக்கு தெரியாமலேயே போய்விட்டது என்பதுதான் உண்மையுமாக இருக்கப் போகின்றது. முதலில் ஒரு விஷயம் நான் சொல்கின்றேன், கவனமாக கவனித்துக்கொள். உனக்கு உதவியை செய்ய வரப்போவது யார் என்று நான் இப்பொழுது உனக்கு சொல்லிவிடுகின்றேன்.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் நீ தவித்து வந்தாய். நீ பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் கஷ்டப்பட்டு செய்யும் பொழுது அந்த நேரத்தில் உன்னுடைய மனது மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. என் பிள்ளை, நீ அந்த நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் என்னவென்றால் ஒரே ஒரு ஆறுதல் மட்டும்தான். நாம் இத்தனை வேதனையோடும் கண்ணீரோடும் நிற்கும் பொழுது அவர்கள் ஓடி வந்து நமது ஒரு துளி கண்ணீரை துடைத்து விட மாட்டார்களா என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாயல்லவா? அதுபோலத்தான் வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் உன்னோடு நின்று சமாளிக்காவிட்டாலும் நீ கண்ணீர் சிந்துகின்ற நிலை வரும் பொழுதோ, மனது உடைந்து போகின்ற சூழ்நிலை வரும் பொழுதோ உனக்கு ஆறுதலை கொடுக்க யாராவது ஒருவர் நிச்சயமாக வர வேண்டும். அப்படி நீ தேடிய ஆறுதலுக்குத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆறுதலை பரிசாக கொடுப்பதற்கு நான் சொன்ன அவர்கள் வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது, உன் வராகி அம்மா நான் மட்டும்தான். எனக்கு தெரியுமல்லவா
என் பிள்ளை, இந்த உலகத்தில் எந்த உதவியையும் நாடி நீ இதுநாள் வரையிலும் நன்மைகள் பெற்றதில்லை என்று. நன்மைகளை மற்றவர்களிடத்தில் வேண்டி நின்று அவமானத்தை தான் பெற்றிருக்கின்றாய்.
இனிமேலும் இது போன்று ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. இனியாவது என் பிள்ளை நீ வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்து காட்ட வேண்டும். அடைய நினைக்கின்ற விஷயங்களை அடைய வேண்டும். அதற்காக நீ தனித்து எதுவும் செய்ய போவதில்லை. இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு அதை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, யாருடைய உதவியை எதிர்பார்த்தும் அவமானப்பட்டு நிற்பதற்கும் வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாமல் தவிப்பு நிற்பதற்கும் பதிலாக யாரிடத்திலும் எந்த உதவியையும் தேடாமல் உனக்காக நான் என்ன கொடுத்திருக்கின்றேனோ அதை வைத்து நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும். இனி நடக்கவிருப்பது எல்லாமே உனக்கு நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என் குழந்தை, வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நடக்கத் தொடங்கும். நீ துணைக்கு வைத்திருப்பது யார்? உனக்கு உதவிக்கு நிற்பது யார்? இந்த வராகி நான் அல்லவா? நான் இதற்காக உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை நீ எப்பொழுதும் யாருடைய உதவியையும் தேடாமல், யாருடையும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கெஞ்ச நிற்காமல் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும்.
என்றென்றைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற இந்த தாயானவள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய மனநிலையை மாற்றாத உன் தாயானவள் உனக்கு உதவிகளை எப்பொழுதுமே செய்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. பத்து நாள் ஒரு விஷயம் நடக்காமல் போகலாம். அடுத்து ஒரு நாள் அது நடந்து விட்டது என்றால் நடக்க வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா என்ன? நிச்சயமாக அப்படி இல்லை அல்லவா? அதுபோலத்தான் எல்லாமே தாமதமாக நடந்தாலும் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையானது உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மனநிறைவை கொடுக்கும். அதற்கு உன் அம்மா நான் பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.